வணக்கம். இன்னைய பதிவில் நம்ம சீனி அதிரசம் செய்ய போகிறோம். சீனி அதிரசம் செய்யறது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இப்போ இதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா புடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துருக்கேன். இப்போ நல்லா இதை வந்து நல்லா 4-5 தடவை வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். இது நல்லா அலசிட்டு வந்துட்டேன். நல்லா 4-5 முறை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஊற வைக்கலாம். ஒரு 1 ஹவர் ஆகுது இது ஊறணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு நம்ம காய வச்சு பார்த்து அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு வெள்ளை துணியில் நான் வந்து இது மாதிரி உணர வச்சு வச்சுருக்கேன். வீட்டு உள்ளேயே ஹாலில் ஃபேன் காற்றுல நிழ வாட்டமாக இதில் இது நல்லா உணர்ந்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா உணர்ந்துருச்சு. இப்படி நம்ம கை வச்சோன்னா அங்கங்கே ஒரு அரிசி ஒட்டணும். இந்த மாதிரி இருந்தால் போதும். தண்ணி இருக்கக்கூடாது, ஆனால் அரிசி ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போது இதை எடுத்து ஒரு வாளியில் மாற்றிக்கிட்டு 1 கிலோன்றதுனால இது நான் மிஷினில் கொடுத்து தான் அரைச்சின்னு வர போகிறேன். நல்லா இடியாப்ப மாவு அரைக்கிற மாதிரி ஈர அரிசி மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போது மிஷினுக்கு அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ இதில் ஒரு 4-5 ஏலக்காய் இதிலே போட்டு அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக சுக்கு போடுறேன். இப்போ இதை நல்லா அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா அரைச்சின்னு வந்துட்டேன், ஈர மாவு. இப்போ நம்ம சுகர் சிரப்பு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், இது வந்து 3/4 கிலோ சர்க்கரை. 3/4 கிலோ சர்க்கரை. இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல. சர்க்கரையை முதல்ல கொட்டிக்கிறேன். 1 கிலோவுக்கு 3/4 கிலோ சரியாக இருக்கும். ஒரு கிளாஸ் எடுத்திங்கன்னா முக்கால்லேருந்து கொஞ்சம் கம்மியாக நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். அதிகமாக செய்யும்போது இது மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளருக்கு ஒரு 500 பாதியிலேருந்து நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் அதிகமாக செய்யும்போது 600 கிராம்லேருந்து 750 கிராம் வரைக்கும் நம்ம சுகர் சேர்க்கலாம். இப்போது இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன் சர்க்கரையில். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள், இது விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு சிட்டிகை சால்ட்டு. பாருங்கள், இந்த சர்க்கரை கரையிறதுல இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்க்குறேன். நெய் வாசத்தோடு நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதித்து அடுத்த ஒரு 5-6 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு பாகு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நல்லா வந்து சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு தட்டில் நான் தண்ணி வச்சுருக்கேன், அதில் வச்சு பார்க்கலாம்.
நீங்கள் இதில் பாகு வந்து அவசியமும் கிடையாது இதுக்கு. ஆனாலும் நான் வந்து இதை பாருங்கள், இது வந்து ஓகே. இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு 5 நிமிஷத்துலேயே வந்துடும். இப்போ இது இளம் பாகு, இது வந்து நம்மளுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம இப்போ மாவை கொட்டி கிளறிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், இது வந்து கரெக்டாக இருக்குது. கரெக்டான பக்குவம் இதுதான். பாருங்கள், இது நல்லா அங்கங்கே அப்படியே எடுக்கிற அளவுக்கு வருது பாருங்கள். இப்போது இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு எடுத்து கிளறிக்கிட்டு இப்போ இந்த எல்லா மாவையும் நான் இதில் சேர்த்து போட்டு கிளறிடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து இறக்கி வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த அரைச்சின்னு வந்த அரிசி மாவை நம்ம இதில் கலந்துக்கலாம். ஏலக்காய் வந்து நீங்கள் அதுக்கப்புறமும் பொடி பண்ணி போடலாம், இல்லை அப்படியே அரிசியிலையும் சேர்த்து அரைச்சின்னு வந்துடலாம். இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக வச்சுக்கணும். பாகு தனியாக, அரிசி மாவு தனியாக வச்சுக்கிட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் பாவு கிளறி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ தேவையோ அப்பப்போ எடுத்து இது எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு ஊற ஊற நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். இதேமாரி எல்லா மாவையும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நான் எல்லா மாவையுமே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வந்து கைவிடாத எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த எல்லா மாவையும் நான் சேர்த்து இதில் பிசைஞ்சிட்டேன். அரைச்சிட்டு அந்த மாவு வாளி இந்த தண்ணி இந்த வெள்ளைப்பாகு இது கரெக்டாக சுகர் சிரப்பு பாகு கரெக்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், எல்லா மாவும் நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ நான் இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு தடவிட்டு மேலே வந்து கொஞ்சம் பரவலாக தடவி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். இது வந்து உடனே கூட செய்யலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் ஊற வச்சு அதுக்கப்புறமா நான் செய்கிறேன். நான் எப்போ தேவையோ அப்போ செஞ்சுக்குவேன். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போ வேணாலும் நம்ம இந்த மாவு கிளறி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு சீனி அதிரசம் நம்ம எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போது நெய் தடவி வச்சுட்டேன். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம். நம்ம சூடாக இருக்கும்போதே தட்டு போட்டு மூடக்கூடாது, ஏன்னா அந்த தண்ணி எல்லாம் அதுலேயே வந்து விழுந்துடும். அதனால் இது நல்லா ஆறட்டும்னு இருந்து அதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வைக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த மாவு வந்து அரைச்சின்னு வந்த உடனே ஊற்றி பிசைஞ்சு வச்சுட்டு மேலே நெய் தடவி வச்சுருந்தேன். இப்போ மாவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ நான் வந்து நைட்டு சுடுறேன். இதை ஒரு 7-8 மணிக்கா நான் ஒரு மத்தியானம் ஒரு 2 மணிக்கு பிசைஞ்சு வச்சேன். இப்போ மாவு நம்ம எடுத்து நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு உருண்டை உருட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இப்போயே சுடலாம். 2 நாள் வரைக்கும், எத்தனை நாள், 15 நாள், ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம். இது பாருங்கள், மாவு வந்து இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பால்ஸ் நம்மளுக்கு எந்த அளவு சைஸ் தேவையோ அந்த அளவு உருட்டி போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இப்போ நான் இதுலேருந்து ஒரு 10 உருண்டை கிட்ட எடுத்துருக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, ஒரு ஃப்ரெண்டு ஒன்று கேட்டிருக்காங்க. அதனால் நான் சீனி அதிரசம் ஒரு 25 பண்ணுறேன். அதுக்கு இப்போ 10 மட்டும் நான் உருட்டிக்கிட்டு மீதி மாவை மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தீர தீர போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து தட்டையாக ஃப்ளாட்டாக இருக்க கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். இப்போ நான் ஒரு வாழை இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா பால் கவர் இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிக்கிட்டு ஒரு உருண்டை எடுத்து இதில் வந்து நம்ம விரலால் அந்த அளவுக்கு கொஞ்சம் மெலிசாக கனமாக நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு தட்டிக்கலாம். தட்டிக்கிட்டு நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக எடுக்கிறதுக்கு வரும். நல்லா சூப்பராக ஒரு இலையில ஒரு 4 5 இந்த மாதிரி சைடில் தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த வாழை இலையில் இதில் 4 இதில் 4 தட்டி வச்சுருக்கேன். எண்ணெயில் சும்மா ஒரு சின்ன பீஸ் போட்டு பார்த்தேன், அது வந்து மேலே எழும்பி வந்துருச்சு. இதை எடுத்துட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது அழகாக எடுக்கிறதுக்கு வரும். இப்படி எடுத்து போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றா தான் போட முடியும். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் மட்டும்தான் நிறைய இந்த சைடு பெரிய வாணலாக இருந்தால் ஒன்று பக்கம் போடலாம். இப்போ அதில் நம்ம எண்ணெயை வந்து மேலே எடுத்து விட்டோம்னா நல்லா வந்து நம்மளுக்கு அது கொஞ்சம் கிளம்பி வரும் மேலே. அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி விடலாம். பாருங்கள், இப்படி திருப்பி விட்டுடுங்க. இந்த பக்கமும் கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் இந்த சூட்டில் இருக்கட்டும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம எடுத்த சூடாக இருக்க அதிரசத்தை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான தட்டால் இப்படி கொஞ்சம் அழுத்தி லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். அதில் இருக்க எண்ணெய்லாம் கொஞ்சம் வடிஞ்சிடும். இப்போ இது மாதிரி வந்த பிறகு நம்ம இதை ஆறின பிறகு எடுத்துக்கலாம். உள்ளே நம்ம இதில் வந்து இப்போ இன்னொன்று எடுத்து போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு இது எடுக்கிற நேரம் இது ஆறின உடனே இது எடுக்கும்போது அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதே மாதிரி எடுத்து இதை இப்போ ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு சர்க்கரை அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பாருங்கள், அடுத்தது போட்டிருக்கிறேன். இதை வந்து நம்ம இதையும் நம்ம கொஞ்சமாக பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் செவந்து வந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அதேமாதிரி ரெண்டாவதும் எடுத்துட்டேன். இப்போ அதுக்கு அடுத்தது மூணாவது போட்டிருக்கேன். இப்போ அதேமாரி இது திருப்ப போகிற நேரத்துக்கு இன்னொன்று எடுத்து போட்டுக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாமே போட்டுட்டு திருப்பி விட்டுட்டு பார்த்துக்கலாம்.
இனிமேல் மூணாவது அதிரசமும் போட்டு புழிஞ்சாச்சு. இப்போ 2 அதிரசம் போட்டேன். இப்போ இன்னொன்று நான் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் திருப்பி விடும்போது இன்னொன்று சேர்த்து போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா அதிரசமும் போட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் 10 உருண்டை உருட்டினேன். இந்த பாருங்கள், 10 அதிரசம் சுட்டுட்டேன். நல்லா அழகாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளி ஸ்பெஷலாக செய்யுங்க, நல்லா வரும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். நல்லா வந்திருக்கு சீனி அதிரசம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.